அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை ஏழாம் நாள் பாசுரம். போன பாசுரத்தில் ஒரு பெண் தன்னை அறியாமலேயே உறங்கிவிட்டாள். அவளை புள்ளும் சிலம்பினகான் என்று பரிவோடு எழுப்பினாள். ஆனால் இன்று அவர்கள் எழுப்பக்கூடிய தோழி கொஞ்சம் துடுக்கான பெண். அவள் உறங்கவில்லை, உறங்குபவள் போல் நடித்து கொண்டிருக்கிறாள். ஆண்டாள் நாச்சியாருக்கு அவளையும் அவள் குணங்களை பற்றியும் தெரியும். ஆண்டாள் தான் எழுப்புவதற்காக காத்திருக்கும் நேரத்தில் பிறர் போல் கதை பேசுபவள் இல்லை. வம்பு தும்புகளெல்லாம் அவள் வாயில் வராது. எவ்வளவு நேரம் நின்று எழுப்புகிறாளோ அவ்வளவு நேரமும் அந்த கோவிந்தனின் புகழ் பாடுவதில்தான் அவள் செலவிடுவாள். கொஞ்ச நேரம் கோதை தன் கொஞ்சும் குரலில் அந்த கேசவனை தன் வீட்டு வாசலில் நின்று பாடட்டுமே என்று நினைத்தவளாக கதவை தாழிட்டு படுத்து கொண்டிருக்கின்றாள் அந்த பெண். சரி, முதலில் பாசுரம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வரலாம். கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்காக அருளிச் செய்திருக்கக்கூடிய ஏழாம் நாள் திருப்பாவை பாசுரம். முதலில் வரிக்கு வரியாக இந்த பாசுரத்தின் பொருளை தெரிந்து கொள்ளலாம். கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே என்று சொல்லுகின்றார். உள்ளே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறாளே, அவள் சாதாரணமான பெண் அல்ல, சரியான பேய் பெண். பேய் என்றாலும் பேய், அந்த கோவிந்த நாம பேய் பிடித்தவள். நம்மை கோவிந்த நாமம் சொல்லவிட்டு உள்ளே உறங்குவது போல் வேஷமிடும் பேய், அடி பேய் பெண்ணே என்று அந்த பெண்ணை பார்த்து குறிப்பிடுகின்றாள். ஆனை சாத்தான் என்னும் பறவை இனங்கள் சத்தமிடுகின்றன. அவை ஒன்றோடு ஒன்று கலந்து பேசிக் கொள்கின்றன. இதுவரை இருந்த இருள் விலகிக் கொள்ளப் போகிறது என்கிற பேராசையால் மகிழ்ச்சி மிகுந்து அவை பேசித் திரிகின்றன. அவற்றின் பேரரவம் எல்லாம் கோவிந்தனின் பெருமைகளை பேசுவதாகவே அல்லவா உள்ளன. அவை கூடவா கேட்கவில்லை? உன் வீட்டு வாசலில் இருக்கும் மரத்தில்தான் அவை அத்தனையும் பேரரவம் இட்டு கொண்டிருக்கின்றன. அது கூட உன் காதுகளில் விழவில்லையா என்று கேட்கிறார் ஆண்டாள் நாச்சியார். அதன் பிறகு காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ? சரி, உனக்கு அந்த பறவை இனங்கள் எழுப்பக்கூடிய சத்தம்தான் கேட்கவில்லை, போனால் போகட்டும். அதிகாலையிலேயே எழுந்து நல்ல வாசனை பொடிகளை பூசிக்கொண்டு நறுமணத்தோடு திகழும் ஆய்ச்சியர்கள் தயிர் கடையும் போது அவர்கள் கழுத்தில் அணிந்த அணிகலன்கள் ஒன்றோடு ஒன்று உரசி, அந்த தாலியும் கையிலே அணிந்திருக்கக்கூடிய வளையல்களும் உரசி ஒலி எழுப்பும் சத்தம் கூடவா கேட்கவில்லை? அட, அணிகலன்களின் சத்தம்தான் கேட்கவில்லை, இருக்கட்டும். குடத்தினில் தயிர் உள்ளுக்குள்ளும் புரளும் சத்தம் கூடவா உனக்கு கேட்கவில்லை என்று சொல்லுகிறார் ஆண்டாள் நாச்சியார். தன்னுடைய அடுத்த வரிகளில், நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். இப்போது ஆண்டாள் நாச்சியார் எழுப்புகின்றாளே, அந்த பெண் இவர்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கக்கூடிய பெண், எங்களை போன்ற பெண்களுக்கெல்லாம் தலைவியாக இருப்பவளே, விரைந்து எழுந்து வா. எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்து செல்வதாக சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்கும் மர்மம் என்ன? இவர்கள் அவனுடைய புகழை பாடட்டும், நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்று உறங்குவது போல் நடித்து கொண்டிருக்கிறாயே, பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டு கதவை திறந்து வா என்று ஆண்டாள் நாச்சியார் அந்த பெண்ணை அழைக்கின்றாள். இந்த பாசுரத்தில் எம்பெருமானை கேசவன் என்று குறிப்பிட்டிருப்பார். கேசி என்ற அரக்கனை கொன்றதால் தான் கண்ணனுக்கு கேசவன் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த கேசி என்பவன் கம்சனின் நண்பன். தான் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வடிவத்தை எடுப்பவன். கம்சன் அவனை அழைத்து கோகுலத்துக்கு சென்று கண்ணனை கொன்றுவிட்டு வருமாறு கட்டளையிடுகிறான். கேசியும் மிகப்பெரிய குதிரை வடிவத்தை எடுத்துக்கொண்டு கோகுலத்துக்கு சென்றான். பிடரி முடி காற்றில் பறக்க பயங்கரமாக கனைத்தபடி ஆகாயத்தில் தன் நீண்ட வாலை கருத்த மேகம் போல் சுழற்றியதை கண்ட கண்ணன் அவன் தன்னை போருக்கு அழைக்கிறான் என்பதை புரிந்து கொண்டார். அவன் தன் கால்களை நீட்டி கண்ணனை கொல்ல பார்த்தான். ஆனால் கண்ணன் அந்த கால்களை பற்றி வேகமாக சுற்றி தூர எறிந்தார். அப்படியும் அவன் அழியவில்லை. வாயை பிளந்தபடி கண்ணனை விழுங்குவது போல் ஆவேசமாக வந்தான். கண்ணன் கேசியின் திறந்த வாய்க்குள் தன் கையை செலுத்தி, செலுத்திய கையை பெரிய மரம் போல் பெரியதாக்கி கேசியின் வாயை பிளந்து அவனை கொன்றார். இதனால் தான் பகவான் கண்ணனுக்கு கேசவன் என்ற பெயர் வந்தது. கேசி என்ற அரக்கனை அழித்ததால் அவருக்கு கேசவன் என்ற பெயர் வந்தது. அப்படிப்பட்ட கேசவனின் புகழைத்தான் நாங்கள் எல்லாம் பாடிக்கொண்டிருக்கிறோம்.
எனவே ஒளி பிரகாசிக்கும் அழகிய முகத்தை உடையவளே எழுந்து வா என்று தன்னுடைய தோழியை எழுப்புவதாக ஆண்டாள் நாச்சியார் கேசவனுடைய புகழை பாடி நம்மையெல்லாம் மாய உறக்கத்திலிருந்து எழுந்து வருமாறு அழைக்கின்றார். நாமும் அந்த கேசவனின் புகழை பாடி இந்த மார்கழி நாளில் நீராடி வணங்குவோம், அவன் அருளை பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் திருப்பாவை பாசுரம் 8இல் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.